கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல நாகர்கோயில் பிரிச்சுப்பான். நாகர்கோயில் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்னா எனக்கு வந்து நல்லபடியாக ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படி தானே வந்து கேட்டேன். அதே போல் நல்லபடியாக ப்ரமோஷன் நடக்கணும் அப்படிங்கிறத நடக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டான். அதே போல் கருப்பசாமி உன் குடும்பத்தை போய் பார்த்ததில் நாளைக்கு வர சொல்லியிருக்கேன்.
ஆமாம், வர
அதானே வர சொல்லியிருக்கிறது வந்து நல்ல செய்தியாக வரணும், அப்படி தானே? அதே போல் உனக்கு நல்ல செய்தியாக வர்ற மாதிரி கருப்பசாமி உனக்கு ஏற்படுத்தி கொடுத்துறேன். அதே போல் எந்த வித குழப்பமும் இல்லாமல் உனக்கு அதிலேயே ப்ரமோஷன் கொடுத்து மனைவிக்கும் அதே மாதிரி தொழில் நல்லபடியாக அமைச்சு கொடுத்து
3 பரீட்சை எழுதியிருக்கு. 3 பரீட்சை.
உனக்கு தான் அமைச்சு தரேன்ட்டேன்ல, அதை பற்றி நீ கவலையப்பட வேணாம். உனக்கு கூட இருந்து உனக்கு ப்ரமோஷன், இரண்டாவது மனைவிக்கு எல்லாம் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதும் இல்லை, வர்ற செய்தி நல்ல செய்தியாக வரண்டாமானே, கவலையப்படாத. கருப்பன் கூடவே இருக்கு. எனக்கு அம்மாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வெறிச்சு எனக்கு வந்து ஒரு 97 ரூபா, ஒரு 97 ரூபாய்க்கு விலை முடிக்கலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 22 லட்ச ரூபா அட்வான்ஸ் போட்டாச்சு. போய் காலில் விழுந்துட்டோம். போட்டாச்சா போடலையா? அதே போல் நல்ல ரேட்டுக்கு கருப்பசாமி இந்த மார்கழி 30 முடிகிறதுக்குள்ளேயே ஒரு பார்ட்டி வருவேன். மார்கழி 30 முடிகிறதுக்குள்ளேயே ஒரு நல்ல பார்ட்டி வருவேன். அது எசைஞ்சு வருமானு பாரு. அப்படி இல்லைன்னா தை 20ஆம் தேதிக்குள்ளே உனக்கு அதை சரி பண்ணிடலாம். ஆனால் 97க்கு மேலே இழுக்காது.
வேண்டாம் சாமி, நம்ம கை நேரத்தில்
நான் தான் இழுக்காதுன்ட்டு நான். அதனால் அதுக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்கு நட்டம் இல்லாமல் உனக்கு நான் கருப்பசாமி அதை முடித்து கொடுத்துட்றேன். அதே மாதிரி வீட்டு பிரச்சனையும் உனக்கு படிப்படியாக குணப்படுத்திடுறேன். எல்லாத்துக்கும் தை 20ஆம் தேதிக்கு மேலே தான் நீ நினைக்கிற மாதிரி ஒரு பளிச்சுன்னு வெளிச்சத்துக்கே வரேன். நாளைக்கு நான் கொடுக்கணும், நாளைக்கு கொடுக்குற பிரச்சனைக்கு நான் என்ன பண்ணுறது, அதை தானே கேட்குற.
ரொம்ப சிரமம், நான் தாங்க முடியல.
அதனால தான் நாளைக்கு கொடுக்குற பிரச்சனைக்கு ஓரளவுக்கு நான் வாயை அடைக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். ஆனால் வந்து உனக்கு நேர காலம் சரியில்லையே, நான் என்ன பண்ணுறது?
பட்டம் போட்டு உட்காந்ததுலேயே உட்காந்துட்டு இருக்கிறேன். எப்படி உங்களை நம்பி வந்துட்டேன். ஏன்னா நீங்கள் தூக்கி விட்டாலும் சரி, நீங்கள் எல்லாத்துக்கு முன்னால் அவமானம் இல்லாமல் என் பிள்ளைய நான் காப்பாற்றி கொடுப்பேன். நீங்கள் வாக்கு கொடுத்துருக்குறீங்க.
நான் தான் சொல்லிட்டேனே, நான் சொன்ன டைமுக்குள்ளே நான் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன் மாடு.
ஆமாம், அவமானமாக இருக்குதுங்க சார்
அதை பற்றி நீ கவலையே பட வேண்டாம். நான் கருப்பசாமி உனக்கு கூட துணைன்னு உனக்கு என்ன பண்ணி தரணுமோ உனக்கு நான் அதை பண்ணி தரவா.
எனக்கு. அம்மனை வர வச்சு நாகனையும்
நான் தான் சொல்லிட்டேன், அம்மாவாசை வரைக்கும் பொறுமையாரு. எனக்கு வந்து போன டைமே வர சொல்லலான்னு பார்த்தேன். எனக்கு வந்து நகைக்கு உண்டான தீர்ப்பு தெரியணும் அப்படின்னு எனக்கு பறவை கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருக்கேன். அதனால் ஒரு 15 நாள் கேப் விட்டுறலான்னு விட்டுருக்கேன். வர்ற அமாவாசையிலேருந்து கூடவே வந்துடுவான்.
சாமி, எனக்கு இன்னொரு தீர்த்து வச்சிருங்க.
இதை பிடி.
அதாவது வந்து ஒரு பக்கம் நான் இடம் வாங்கினேன், 35 லட்சம் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து இடம் வாங்கினேன். 9.5 சென்ட் ஒரு எழுதி வச்சாங்க. அதில் வந்து எனக்கு ஏமாத்துன மாதிரி எனக்கு தோணுது.
இப்போ கொடுக்க முடியாததுக்கு இடத்த எழுதி வாங்கியிருக்கேன்.
35 லட்சம் இடம் வந்து ஒன்று
அதனால் இடத்த மாற்றி உனக்கு எழுதி கொடுத்துருக்கேன்.
விலை கம்மியாக தான் நான் போட்டிருக்கிறேன். ஆனால் அது விலையை
அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
இடம் கொடுத்துட்டாங்க சாமி. அதில் வந்து என்ன
பணத்தை கொடுக்க முடியாதுங்கிறதுனால இடத்த கொடுத்துருக்கானா?
கொடுத்துட்டாங்க. ஆனால் அதில் பணம் நம்ம பணம் ஏமாந்து நிற்கிதுன்னு நினைக்கிறேன். ஒரு 4 லட்ச ரூபா ஏமாற்றிக்கிறாங்க நம்மளை.
அதுதான் நீ ஏமாந்த பொழப்பு, நீ எல்லாமே பொழைச்சிட்டியே. இதில் மட்டும் என்ன ஏமாந்த, எல்லாத்துலேயுமே ஏமாந்தாச்சு.
அதில் எனக்கு வர வச்சு இதான்.
உன்னி அதுதான் மாற்றி அமைச்சு தர்றேன்ட்டேன். தை 20ஆம் தேதி வரைக்குமே எதுக்குமே ஊனி நின்று பேச வேணாம், சரியா?
சரி.
நான் கருப்பசாமி கூட இருந்து உனக்கு என்ன வழி பண்ணி தரணுமோ பண்ணி கொடுத்து விட்றேன்.
அப்புறம் தோட்டத்துக்கு சாமானம் பூரா அனாதை விட்டுட்டு வந்து.
இப்போதைக்கு தோட்டத்து பிரச்சனையே பேச வேணாம். மொதல் உனக்கு அந்த இடத்த விற்கணும், கொஞ்சம் நீ ரிலீஸ் ஆகணும்.
ஆமாம்.
மற்றதெல்லாம் அப்புறம் பேசுவோம். இந்த இடம்னு இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளி.
அப்புறம் தோட்டத்தில் இருக்கிற சாமான் பூரா தீர்த்துங்களா?
உனக்கு உடலில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிடலாம் போ.
அங்கே இருக்கிற தோட்டத்தில் இருக்கிற சாமானம் பூரா நம்ம சாமானம் பூரா கடையில்.
அதை எல்லாமே அப்புறம் அமாவாசைக்கு மேலே பார்த்துக்கலாம். மொதல் இதுதான் உத்தரவாக இருக்குது. இதுக்கு மட்டும் பாரு, அமாவாசைக்கு என்னை வந்து பார்ப்போம்.
சரி. அம்மாவை சொல்லும்போது என்ன மாதிரி வரேன்னு சொல்லியிருந்தேன், மறந்து.
எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு வந்துடும் கருப்பசாமி. மறுபடியும் பொங்கலூர் வச்சு பொங்கலூர் டிரைவர் அப்பா போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? நான் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு வந்து உள்ளூரில் வேலை பார்த்தா எனக்கு கரெக்டாக வண்டி அமையலை. அதனால் நான் லைன் வண்டிக்கு போயிட்டேன்.
ஆமாங்க ஐயா.
அப்படி தானே?
ஆமாங்க.
அதனால் லைன் வண்டிக்கு போயாவது ஏதோ சம்பாரித்து காப்பாற்றிடலான்னு ஒரு முடிவோடு போனேன்.
ஆமாங்க.
அதனால் போயிட்டு வர முடியாத சூழ்நிலைனால வர முடியல.
ஆமாங்க.
அதனால் இப்போ என்னை வந்து பார்க்க வந்திருக்கேன். அப்படி தாண்டாமான.
ஆமாங்க ஐயா.
அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்ல வழியாக கடனையும் கட்டி கொடுத்து வேலை நிரந்தரமாக உனக்கு அமைச்சு கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பன் காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
உடம்பு நல்லா இருந்தால் போதுங்க.
நான் எல்லாம் அமைச்சு கொடுத்துறேன். தப்பிக்க வச்சு காப்பாற்றி உசுரை காப்பாற்றி கொடுத்ததே நான் தான்.
ஆமாங்க ஐயா.
அப்படி தானே?
நல்லா தெரியுங்க.
அதனால் அதே போல் கருப்பசாமி இருக்கிறதையும் சரி பண்ணி கொடுத்து உனக்கு லோக்கல் வண்டியாக இருந்தாலும் நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்னு அமைச்சு கொடுத்துறேன். போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக தொழிலும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு கொடுத்துட்றேன். நான் சொன்னதை மட்டும் நீ செஞ்சிரு.
சரி.
நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்துட்றேன். அப்படி காப்பாற்றி கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பன் காப்பாற்றி தருவேன். ஒன்றை வந்து சாப்பிட்ரு, பகுதியை தேய்ச்சி குளிச்சுட்டு பகுதியை சாப்பிட்ரு. ஒன்றை வந்து உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. இன்னொன்று குடும்பத்தில் அத்தனை பேரும் சாப்பிட்றணும்.
சாப்பிட்டுக்கோங்க. நான் வீட்டுக்கு போகிறப்ப கொண்டு போனால் போதுங்களா?
சரியா?
அது வீட்டுக்கு போகிறதுக்கு வீட்டுக்கு ஒரு மாதம் கழிச்சு தான் போவாங்க ஐயா.
போகிறப்ப கொண்டு உடனே போதும். அப்போ நீ ரெண்டையுமே சாப்பிட்ரு,
ரெண்டையும் சாப்பிட்டு ஒன்று தேய்ச்சி குளிச்சிடுறேங்க ஐயா.
தேய்ச்சி குளிச்சிரு.
சரி.
நான் கருப்பசாமி நீ நினச்சதை நோய் நொடி இல்லாமல் நான் காப்பாற்றி கொடுத்து லைன் வண்டியில் இருக்கிறத வந்து உனக்கு நான் நல்லபடியாக அதுலேயும் சரி பண்ணி கொடுத்துறேன். ஏன் இப்போ வீட்டுக்கு போக மாட்டியா?
எனக்கு அதே போதும். வீட்டுக்கு மாதம் ஒரு மாதம் கொடுத்து 2 மாதம் கொடுத்து போவாங்க. அதுக்காக தான் லோக்கலில் வேலை கிடைக்கலிங்க.
நீ ரெண்டை சாப்பிட்ரு, ஒன்றை கொண்டுட்டு போய் என்ன பண்ணுவ?
சரிங்க. இருப்பிடத்தில் வச்சுக்கிறேங்க.
அவ்வளோதான். நீ கூட உன் வண்டியிலே வச்சுக்க, உனக்கு நான் கூட துணை இருக்கேன்.
நான் வண்டியில் வச்சுக்கிறேன். சரி.
சொன்னதை செஞ்சுட்டு நீ கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க.
கண்டிப்பாங்க.
நான் கூடவே இருக்கிறேன் போ. இப்போ கருப்பசாமி மறுபடி erode போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, இப்போ எல்லாம் அங்கங்கே அங்கங்கே எல்லா பக்கம் சிக்கலாக கிடக்குதே. அதனால் கருப்பசாமி சிக்கலை தீர்த்து கொடுக்கணுமா மோளை? அதனால் கருப்பசாமி உனக்கு நான் சிக்கலை தீர்த்து கொடுத்துட்றேன். எனக்கு ஒரு மாலை, எனக்கு ஒரு பொங்கல் வேணுமே.
வச்சிட்றேன்.
எப்போ வைப்பேன்?
நீங்கள் எப்போ வைக்க சொன்னீங்க?
எனக்கு வர்ற வியாழக்கிழமை கொண்டு வா. எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை எனக்கு கொண்டாந்து எனக்கு பொங்கல் வச்சிரு. அதே போல் கருப்பசாமி அம்மாவாசை முடிஞ்சு அடுத்த ஒரு 15 நாள்ல இருந்து உனக்கு படிப்படியாக உனக்கு பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது, அதையும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக முடித்து கொடுத்து நீ நல்லபடியாக உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு கொடுத்தா போதுமா? நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பன் காப்பாற்றுறவா.
4 சொட்டு இருக்கிற சாமி பிரச்சனை.
அதைத்தான் நானும் சொல்லிட்டேனே, நீ உன்னோட எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது, அதையும் நான் உனக்கு முடித்து கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன்.
பையனுக்கு கல்யாணம் ஆகணும்.
நீ சொல்லவே வேணாம், சொல்லாமலே இப்போ நான் கூப்பிட்ருக்கேன். உனக்கு உள்ள பிரச்சனையை நான் தீர்த்து கொடுத்துட்றேன். எனக்கு மாலையும் எனக்கு பொங்கல் மட்டும் வச்சிரு, அத்தனையும் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
பையனுக்கு வேலை இல்லை. எப்போ சரியாகும் சாமி? மழையாக பெய்யுது.
அப்புறம்
அதுதான் எப்போ சரியாகும்?
அதைத்தான் நான் தான் பண்ணி தரேன்ட்டேன்ல, நீ அதை பற்றி கவலையே பட வேணாம். என்னோட இருப்பிடத்துக்கு வந்துட்டீல்ல, உனக்குள்ள பிரச்சனை தீர்ந்துருச்சு. இன்னையோட கிட்டவா இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும்.
சரி
உன்னை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் கட்டிடு, என் படிவாசலுக்கு நீ வந்துடணும் கருப்பசாமின்னு. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுநாள் ஒன்று அதை இன்னொன்று சாப்பிட்ரு எல்லோரும். நான் உனக்கு உன் படிவாசலுக்கு இன்றைக்கே வந்துடுறேன்.
சரிங்க சாமி.
வர வியாழக்கிழமைக்கு நான் சொன்னதை செஞ்சிரு.
வர பொங்கலும் மாலையும். சரிங்க சாமி.
கருப்பசாமி மறுபடி முட்டியங்கிணறு போயிடுச்சு. என் படியிலேருந்து 2 கனி எடுத்துகிட்டு வா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்தமானே, எல்லாமே உனக்கு மறைமுகமாக சொல்கிறேன். நீ கேட்ட வரத்தை நான் கருப்பசாமி உனக்கு கொடுத்தா போதும்ல. அதே போல் நீ கேட்ட வரத்தை நான் கூப்பிட்டு உனக்கு கொடுத்துறேன். அதே போல் உனக்குள்ள பிரச்சனை அப்படின்னு போய் பார்த்தா பிரச்சனை இன்னையிலேருந்து உனக்கு முடிஞ்சிருச்சு, சரியா? அதே போல் உன்னோட எதிர்பார்ப்பு அப்படிங்கும்போது நீ எந்த காரியம் போனாலும் அந்த காரியம் தடை இல்லாமல் நடக்கணும், அதையும் கருப்பசாமி உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன். அதே போல் உனக்கு வருமானம் அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா அதுவும் தடங்கள் இல்லாமல் நம்ம நினச்ச இப்போ ஒன்று ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம், அதுவும் தடங்கள் இல்லாமல் உனக்கு நடத்தி கொடுக்கணும், எல்லாம் அமைச்சு கொடுத்துட்றேன். தை 5க்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் படிப்படியாக நடத்தி கொடுத்துட்றேன். எந்த இடைஞ்சலும் என்னை கேட்காம உன்னை டச் பண்ண முடியாது. நான் கருப்பன் கூட இருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் டச் பண்ணணும்னு நினச்சவன் எவனாவது டச் பண்ணியிருக்கான். அதனால் நான் இருக்க வரைக்கும் நீ கவலையே பட வேணாம். உன்னை கொண்டுட்டு போய் சாப்பிட்ரு. உன்னை கொண்டுட்டு போய் உன்னோட ஆஃபீஸில் உனக்கு எங்கே விருப்பமோ அங்கே கொண்டு வை. உனக்கு எந்த விஷயத்துலையும் பிரச்சனை இல்லாமல் உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து, அதே மாதிரி பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு வளர்த்தி கொடுத்து, அதே மாதிரி அதே ஊரில் தலை நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு கருப்பு உருவாக்கினா போதுமில்ல, நான் அமைச்சு தரேன். நீ நினச்சது அத்தனையுமே நடத்தி கொடுக்குறேன்னு இருக்கேன். உனக்கு மறைமுகமாக சொல்லியிருக்கேன், உனக்கே தெரியும், தெரியும்ல. அதனால் மறைமுகமாக அத்தனையும் உனக்கு நான் பண்ணி கொடுத்தேன். நான் இருக்க வரைக்கும் உன்னை டச் பண்ண முடியாது. அதனால் அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி போ. உனக்கு முழுசாக குணப்படுத்திடுறேன். தை 5க்கு மேலே நீ சொல்லணுங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாம் உனக்கு நான் சரி பண்ணி தரேன். வழக்கடி பத்ததில் எந்த உறுப்பா? சரி கருப்பசாமி மறுபடியும் மடத்துக்குளம் வச்சு நான் ஒரு 3 மகனை வச்சுருக்கேன். அந்த 3 பேர்த்தையும் நல்லபடியாக கரை சேர்த்தணும். 3 பேர்த்தையும் நல்லபடியாக கரை சேர்த்தணும். எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு முரண்பாடாக இருக்குது, ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்குது. அதனால் கருப்பசாமி உனக்கு 3 பேர்த்தையும் நல்லபடியாக கரை சேர்த்தி நல்லபடியாக பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு வளர்த்தி கொடுத்து மொதல் ஒருத்தனை சரி பண்ணணும், அப்படி தானே? அதனால் முதல்ல அவன்தே வந்து நாளுக்கு நாள் இப்போ இடைஞ்சல் ஆகிக்கிட்டே இருக்குது. அதனால் அதை முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி 3 பேரையும் நல்லபடியாக வழி நடத்தினா போதுமா? அதே போல் நல்லபடியாக வழி நடத்தி கொடுத்துறேன். அதில் எந்த வித குழப்பமும் இல்லை. போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி இன்னிலிருந்து உனக்கு படிப்படியாக படிப்படியாக எல்லாம் மாற்றத்தை கொடுத்து அடுத்த ஒரு 3 மாதம் வர்றதுக்குள்ளே நீ நினச்சது போலயே நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்து 3 பேர்த்தையும் நான் கரை சேர்த்தி விட்டுறேன். அப்படி அமைச்சா போதுமில்ல?
பொண்ணு ஒன்று அமைச்சு.
நான் தான் அமைச்சு தந்துட்டேன். முதல்ல ஒருத்தனை செட்டில் பண்ணணும்னு உங்களுக்கு அப்படியே சொன்னேனா இல்லையா? அதனால் நீ கேட்காமலே நான் சொல்லிடுவேன். இதை கொண்டு பாங்க அவனை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு, பகுதியை சாப்பிட சொல்லிடு. இதை கொண்டு கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக எல்லாத்தையும் ஒன்றா வச்சுருக்கணும், நான் தொலாவாமலே நானே ரிஸ்க் இல்லாமல் எனக்கு தேடி அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் வச்சிரு.
சரி.
நான் கருப்பன் கூடவே வந்துடுறேன். அம்மாவாசைக்கு எனக்கு மாலை மாட்டில் வாங்கிட்டு வந்துடும்.
சரிங்க சாமி.